ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாம் தினமும் கடவுள்கிட்ட இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு எதையாவது பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த பிரார்த்தனை நமக்காக இல்லாமல் மற்றவாளுக்காக பண்ணுறச்சே நம்ம பிரச்சனையை சேர்ந்து காணாமல் போயிடும். இது ஒரு அழகான கதை. ஒரு பிச்சைக்காரன் தினமும் ஒரு கோவில் வாசல்ல பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்போ அந்த கோவிலுக்கு ஒரு மகான் வந்தார். அவரை பார்த்த பிச்சைக்காரன், சாமி என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்குமான்னு கேட்டான். அதுக்கு சாமியார், அது உன்னோட தலைவிதிப்பா, உன் கடைசி வாழ்நாள் வரைக்கும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த பிச்சைக்காரனுக்கு வருத்தமாயிடுத்து. எனக்கு பிச்சை எடுக்க பிடிக்கல சாமி, எப்படியாவது என் தலைவிதி மாறணும் சாமி, தயவு செஞ்சு ஏதாவது வழி சொல்லுங்கோன்னா. அதுக்கு அந்த சாமியார், நீ சிவபெருமான தரிசனம் பண்ணினா உன்னோட தலையெழுத்து மாற வாய்ப்பு இருக்கு, அதனால எப்பாடுபட்டாவது சிவபெருமான தரிசனம் பண்ணுன்னார். அவனும் சரின்னு சொல்லிட்டு சிவபெருமானை பார்க்க புறப்பட்டான். நடந்து நடந்து ஓஞ்சு போயிடுவான். அதுக்குள்ள இருட்டி போயிடும். அதனால ராத்திரி எங்கேயாவது ஓய்வு எடுத்துட்டு கார்த்தால பிரயாணத்தை தொடரலாம்னு நினைச்சு ஒரு செல்வந்தர் வீட்டு கதவை தட்டி, ஐயா இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க தங்கி ஓய்வு எடுக்க அனுமதி கொடுப்பீங்களான்னு கேட்பான். செல்வந்தர், நீ யாரு, எங்க போறேன்னு கேட்பார். அதுக்கு பிச்சைக்காரன் சாமியாரை பார்த்ததுலேருந்து சிவதரிசனத்துக்கு போற வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் சொல்லுவான். செல்வந்தரும் அவரோட மனைவியும் எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சா ராத்திரி தங்க இடம் கொடுக்குறோம்னு சொன்னா. எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பிறவி ஊமை, அவ எப்ப பேசுவான்னு சிவபெருமான் கிட்ட கேட்டு சொல்லணும்னா. அவனும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு ராத்திரி அங்கேயே ஓய்வெடுத்துட்டு காத்தால புறப்பட்டான். கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய மலை வந்தது. அதை கடக்க முடியாம தவிச்ச நேரத்துல ஒரு மந்திரவாதி அங்க வந்தார். அவர், இந்த மலையை என்னோட மந்திரக்கோல் மூலம் கடக்கிறதுக்கு உதவி செய்யறேன், ஆனா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்னார். பிச்சைக்காரன் என்ன உதவின்னு கேட்க மந்திரவாதி, நான் 500 வருஷங்களா முக்தி அடையாம இருக்கேன், நீ சிவபெருமான் கிட்ட என்னோட முக்திக்கு என்ன வழின்னு கேட்டு சொல்லணும்னார். அதுக்கும் பிச்சைக்காரன் சம்மதம்னா. மந்திரவாதி மலையை கடந்து போக உதவி செய்யறான். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு ஆறு வந்தது. இந்த ஆத்தை கடந்தாதான் சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கு போக முடியும். ஆத்தை எப்படி கடக்கிறதுன்னு யோசிக்கிறான். அப்போ ஒரு ஆமை வந்தது. அது பிச்சைக்காரங்கிட்ட, இந்த ஆத்தை கடக்க நான் உனக்கு உதவி செய்யறேன், பதிலுக்கு நீ சிவபெருமான் கிட்ட எனக்கு பறக்கிற சக்தி எப்ப கிடைக்கும்னு கேட்டு சொல்லணும்னு சொல்லித்து. அதே மாதிரி ஆத்தை கடந்து போக அவனுக்கு உதவி செஞ்சுது. ஒரு வழியா அவனும் சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான்.
சிவபெருமானை பார்த்து ஆசி பெற்றான். சிவபெருமான், உனக்கு என்ன வேணும்னு கேளு, ஆனா 3 விஷயம்தான் கேட்கணும் அப்படின்னார். இவனுக்கோ 4 விஷயம் கேட்கணும், ஆனா அவர் 3 விஷயம்தான் கேட்கணும்னு சொல்றார். என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். சரி, நாம பிச்சை எடுத்து நம்ம காலத்தை ஓட்டிடலாம், ஆனா இந்த 3 பேர்களோட பிரச்சனையாவது தீரட்டும்னு 3 பேரோட பிரச்சனையை சிவபெருமான் கிட்ட சொல்லி அதோட தீர்வையும் தெரிஞ்சுட்டு திரும்பி வந்தான். முதல்ல ஆமை என்னோட கேள்விக்கு சிவன் என்ன சொன்னார்னு கேட்டுது. உன்னோட ஓட்டை நீ கழட்டி எறிஞ்சா உனக்கு பறக்கிற சக்தி வரும்னா. உடனே ஆமை தன்னோட ஓட்டை கழட்டி பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு பறந்து போயிடுத்து. அந்த ஓட்டுல பவழமும் முத்துக்களும் இருந்தது. அதை எடுத்துட்டு புறப்பட்டான். அடுத்தது மந்திரவாதியை பார்த்து, உன் கையில இருக்கிற மந்திரக்கோலை வேண்டான்னு தூக்கி போட்டா உனக்கு மோட்சம் கிடைக்கும்னா. மந்திரவாதி அந்த மந்திரக்கோலை பிச்சைக்காரங்கிட்டயே கொடுத்துட்டு மோட்சத்துக்கு போயிட்டார். அங்கேருந்து கிளம்பி செல்வந்தர்கிட்ட வந்தான். உன்னோட பொண்ணு எப்போ அவ மனசுக்கு பிடிச்சவனை பார்க்கறாளோ அன்னைக்கு பேசுவா அப்படின்னா. அப்போ மாடியிலேருந்து இறங்கிய செல்வந்தரோட ஊமை பெண், அப்பா இவர் தானே அன்னைக்கு ராத்திரி வந்தது அப்படின்னு பேசினா. செல்வந்தர் தன்னோட ஒரே மகளை பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். அன்னிலேருந்து அவனோட வாழ்க்கை மாறிடுத்து. மந்திரக்கோல், பவழம், முத்துக்கள், அழகான மனைவின்னு சந்தோஷமா வாழ்ந்தான். இந்த கதை மூலம் நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நமக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறத விட மற்றவாளுக்காக வேண்டிண்டா மற்றவா கஷ்டம் மட்டும் இல்லை, நம்ம வேதனைகளும் தீர்ந்துடும். கடவுள் நம்ம தலையில எழுதின விதிய அவரால் மட்டுமே மாற்றி எழுத முடியும். அதுக்கு நாம் கடவுளை பரிபூர்ணமா நம்பி சரணடையணும். கடவுளால முடியாதது எதுவுமே இல்லை. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.